வேறொரு திசை வழியில் நமக்கு தனது கவிதைகளால் உணர்த்திவிட்டு சென்றிருக்கிற அண்ணல் என்றொரு அன்னை என்கிற தலைப்பில் கவிதை வாசித்த கவிஞர் ரா திவ்யா அவர்களுக்கு ஒரு பலத்த கரகோஷத்தை நாம் எழுப்பலாம். அடுத்து கவிபாட வருபவர் இசைக்கல்லூரியில் குரல் இசை பயின்றவர் இவர். விஜய் தொலைக்காட்சி, ஜீ தமிழ் தொலைக்காட்சி போன்ற முன்னணி தொலைக்காட்சிகளில் உரையாசிரியராக பணியாற்றியவர். நாயாடி என்றும் திரைப்படத்தின் வசனகர்த்தா. தனிப்பாடல்கள் இயற்றியுள்ளார், குறும்படம் இயக்கியுள்ளார். இயக்குனர் திரு இயக்குனர் திரு கே பாக்கியராஜ் அவர்களின் உதவி எழுத்தாளராக பணி செய்து வருபவர். பச்சையப்பன் கல்லூரியில் தற்போது முதுகலை தமிழ் பயின்று வருபவர். குறும்பா என்னும் கவிதை நூல் ஆசிரியர். தமிழுக்கு சிறப்பு ழகரம், ழகரத்தையே பெயராக கொண்டவர். புத்தரை நேசித்த புத்தகர் என்கிற தலைப்பில் கவிஞர் ழகரன் இப்பொழுது நம்மோடு.
தாய் தமிழுக்கும் நடுவர் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தரை நேசித்த புத்தகர், சமத்துவத்தை சட்ட சாசனமாக்கிய வித்தகர், சாமானியர்களையும் நாடாளச் நாடாளச் செய்த சமத்துவர், தீண்டாமை என்னும் சொல்லை தீயிட்டு எரித்தவர், சனாதான கட்டமைப்பை தன் கல்வியினால் தகர்த்தெறிந்தவர், வாழ்வியல் நெறியினை அடையாளமாக திகழ்ந்தவர், பகுத்தறிவு சிந்தனையினை பாமர மக்களுக்கு மனதில் விதைத்தவர், நால்வர்ண கோட்பாட்டை எதிர்த்து முழக்கமிட்டவர், நாகரிக இந்தியாவை நமக்கு அறிமுகப்படுத்தியவர், சர்வாதிகாரிகளின் கொட்டத்தை அடியோடு அடக்கியவர், அனைவருக்கும் கல்வி பெறும் திட்டத்தை வகுத்தவர், பிற்போக்குத்தனத்தை எட்டத்தில் விரட்டியவர், காவிகளின் கருத்துக்களை கரியாக்கி நின்றவர், அடிமையில்லா தலைமுறையை உருவாக்கி வென்றவர், அநீதி இழைப்பவர்களின் ஆணி வேரை அறுத்தவர், மதம் பிடித்த மத நோயாளிகளை அடக்கி ஆண்டவர், ஆதிக்க சிந்தனையாளர்களை தன் அறிவால் தகர்த்தெறிந்தவர், மனிதனை மனிதனாக்கி மானமுடன் வாழ வைத்தவர் மாமேதையவர், ஆறாம் அறிவின் ஆற்றலை அகிலமறியச் செய்தவர், அடிமை என்னும் சொல்லையே அடிப்பணியச் செய்தவர், ஆதிக்க சாதியினரை அடக்க வந்த மா வீரர் அவர், அரசியல் சாசனத்தை அகிலமறியச் செய்தவர், கல்வி என்னும் ஆயுதத்தால் கலங்கர விளக்கமாய் திகழ்பவர், அடிமைத்தனத்தை அடியோடு அழிக்க வந்த புரட்சியாளர் அவர்.
புத்தி என்னும் சக்தியால் சரித்திரம் படைத்தவர். மனிதனை மனிதனுக்கே அறிமுகம் படுத்தியவர். மக்களின் முன்னேற்றத்தை உயர்த்திட உத்தமர். காழ்ப்புணர்வு எண்ணங்களை கருவறுத்த மகத்துவர். மக்களின் மேம்பாட்டை லட்சியமாக்கி உழைத்தவர். சாஸ்திர சம்பிரதாயம் என்னும் மூட பழக்க வழக்கத்தை சட்டமென்னும் சாட்டை எடுத்து சவட்டியவர். பொறுப்புடைய பொருளாதார நிபுணர், சமூக சீர்திருத்தவாதிகளின் முதன்மையானவர். அறநெறிக்கே அறநெறி சேர்க்கும் அரசியல்வாதியவர். அடிமை இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றி எழுதிய புதியவர். பெண்கள் மறுமணம் செய்திட சட்டம் இயற்றி மறுவாழ்வு தந்தவர். பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கிட்ட மேதையவர். பெண்கள் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை வழக்கொழியச் செய்தவர். புத்தத்தால் இவ்வுலகை இவ்வுலகின் புனிதத்தை உணர்ந்தவர். சட்டமேதை பாபா சாஹேப் அம் பாரத ரத்னா டாக்டர் அம்பேத்கர் அவர். அவர் புகழ் தரணி எங்கும் வாழ்க வாழ்கவே. நன்றி.